Welcome to SK real estate. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11.50 ஏக்கருங்க. இந்த ஃபீல்டு தான் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபீல்டு ஃபுல்லாமே வந்து ஃபென்சிங் போட்டுட்டாங்க. தெரியுதுங்களா? கம்ப்ளீட்டாக ஃபென்சிங்கு. உங்களுக்கு இந்த பூமிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி கிணறு ஒன்று, சர்வீஸ் ஒன்று உள்ளே வந்துடுதுங்க. அதுபோக ஒரு சின்ன வீடு ஒன்று இருக்குது. தேவைப்படுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி வந்து நம்ம தட்டி விட்டு போட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்குள்ள ஒரு நல்ல இடம்னு சொல்லாங்க. நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு கேட்டு மட்டும் போட்டு உங்களுக்கு தேவையான சாகுபடிகள் நம்ம இதில் பண்ணிக்கலாங்க. ஏன்னா தண்ணி சௌகரியம் இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. பக்கத்தில் நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பட்டுப்பூச்சி செட்டு, அதாவது மல்பேரி வச்சு உங்களுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பட்டுப்பூச்சி செட்டு போட்டுங்க புழுவெல்லாம் வளர்த்தி உங்களுக்கு வந்து அதை சேல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்தளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்குங்காட்டி தான் வந்து அதை பண்ண முடியுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் என்னென்ன விவசாயம் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா ஒரு தென்னங்கன்று வைக்கலாம், மாமரம், கொய்யா மரம், அது மாதிரி செடி வகைகள் எது வேணாலும் போட்டிங்கன்னா நல்லா வருங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் வெள்ளாமையெல்லாம் போட்டு தாராளமாக நீங்கள் பண்ணலாங்க. ஏன்னா நல்லா உங்களுக்கு கலர் மண் மாதிரி வருதுங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா தென்னங்கன்னெல்லாம் வச்சிங்கன்னா வாரத்துக்கு வந்து 2 நாள் விட்டிங்கனாவே போதுங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஈரப்பதம் நல்லா இழுத்து வச்சுக்கக்கூடிய ஒரு இந்த மண்ணுக்கு வந்து மண்கண்ட அது மாதிரி இருக்குதுங்க. இந்த பூமியோட விலை அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஏக்கரின் விலை 40 ரூபா சொல்கிறாங்க. கம்ப்ளீட்டாக ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. இதில் என்ன மைனஸ் இருக்குதுன்னு அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டுக்கு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார்னரில் லைன் கிராசிங் கொஞ்சம் இருக்குது. வீடியோவிலே தெளிவாக பார்த்துங்க. ஏன்னா நேரில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிமோட்டிவாக போயிடக்கூடாது. என்ன ப்ளஸ் இருக்குது, என்ன மைனஸ் இருக்குது நம்ம தெளிவாக சொல்லிடணும். அதான் கரெக்டானது. ஸோ அது வந்து ஒரு மைனஸ் இருக்குதுங்க. ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி வந்து விலையை கொஞ்சம் அனுசரித்து பேசி வாங்கலாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டை பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பெதப்பட்டி வர்ற மாதிரி இருக்கும். பல்லடத்துலேருந்து வர்ற மாதிரி இருந்தீங்கன்னா Gudimangalam வர்ற மாதிரி இருக்கும். கால் பண்ணிவிட்டு வாங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.